நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி பொதுமக்களின் குறைகளை களைவதற்கு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காகவும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 420 மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். இன்றைய கூட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செயல்படும் 40 அங்கன்வாடி மையங்களில் பயன்பெறும் 950 குழந்தைகளுக்கு திண்டுக்கல் சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக முன்பருவ கல்வி உதவி சாதனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் வட்டாரத்தில் செயல்படும் 10 அங்கன்வாடி மையங்களுக்கு முன்பருவ கல்வி உதவி சாதனங்கள் திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பாக ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பால்மாடு கடனுதவி ரூபாய் 50,000-உம், ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஆடு வளர்ப்பதற்கு கடனுதவி ரூபாய் 50,000-உம் என மொத்தம் 2 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 1,00,000 கடனுதவியும், சுதந்திர போராட்ட வீரர்களை சார்ந்தோருக்கான குடும்ப ஓய்வூதியமாக மாதந்தோறும் ரூபாய் 11,500 பெறுவதற்கான ஆணையும், தேசிய அளவிலான கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் 3/5/2025 முதல் 17/5/2025 வரை பீகார் மாநிலத்தில் நடைபெற்றது. தமிழக அணி சார்பாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விளையாட்டு விடுதி மாணவிகள் கலந்து கொண்டு வெள்ளிப்பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். இதில் 4 மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியரின் விருப்ப உரிமை நிதியிலிருந்து தலா ரூபாய் 12,000 வீதம் என மொத்தம் ரூபாய் 48,000க்கான விளையாட்டு உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். இக்கூட்டத்தில் உதவி ஆட்சியர் வினோதினி, மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கோட்டைக்குமார், மாவட்ட ஆட்சியரின் கூடுதல் நேர்முக உதவியாளர் சிவக்குமார், தனித்துணை ஆட்சியர் செந்தில்வேல் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். News 21 நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.